ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. என்னிடத்தில் அனைத்து பொறுப்புகளையும் விட்டுவிடு. நிச்சயம் அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வந்துவிடும். உன் மனதை போட்டும் குழப்பம் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகிவிடும். ஒரு அதிசயம் அற்புதம் நடக்கும். நீ மகிழ்ச்சியோடு வாழ்வாய். நாளை மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தை தான் முடிவு செய்யும், அவர்களின் நடத்தை தான் முடிவு செய்யும். பொய் என்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்புகிறார்கள். அதை உண்மை என்ன மாத்திரம் உடை தெரிந்துவிடும். உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கிறார்களோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். பொறுமை பல நேரங்களில் உனக்கு உதவும். கடவுள்களை நினைச்சிட்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட பொறுமைதான். எந்த முருகனை நினைச்சிக்கோ. எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து எந்த முருகனை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும், உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயம் கிடைக்கும். ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதுமில்லை. ஆதலால் வாழும் வரை என் பிள்ளையான நீ நன்மை செய்து மட்டும்தான் வாழணும். உனக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் உன்னை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று உன் நெருக்கமானவர்களுக்கு மட்டும் தெரியும். ஆகையால் எதிலும் கவனம் வேண்டும். சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லைனா அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாக உன் தந்தையாக உன் தாயுமாக உன் முருகன் நான் துணையாக இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். என் பார்வை உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியாக இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இந்த முருகன் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. வழியிலேயே மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? கொடூர வலி என்ன தெரியுமா? உன் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு உன் முதுகில் குத்தியது மட்டுமில்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கம்தான். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். பிறருடைய மனதை கவர்வது அவர்களுடைய அறிவோ அழகோ அல்ல. நீ பழகும் விதமும் பிறரை நீ மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. எல்லோருக்கும் எல்லாம் நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நீ நல்லவர்களாக இருந்தால் போதும்.
ஏன்னா உன் நேசம் புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டும்தான் தெரியும். வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை முதலில் நிறுத்திக்கோ. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே, அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என்று நினைச்சிக்கோ. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவு எடுத்து விடாதே. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாஞ்சிடும். இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. மனநிலைக்கு ஏற்றாற்போல் பேசிவிடாதே. ஏன்னா மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. கூறியதை நினைத்து கோபப்பட கோபப்பட நீ கோழையும் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பதை தெரியாமலேயே எவ்வளவு செலவு செய்வதுதான் இந்த காலம். நீ செலவு செய்வதுதான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடக்கூடாது. ஏன்னா கைகள் இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறக்காதே. வயதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள் என்று கலக்கம் கொண்டு கொண்டிருக்கிறாய். கவலையே படாதே. நீ எவ்வளவோ நன்மை செய்திருப்பாய். இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒற்றை கேள்வி, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று. கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசு. உனது பல பிரச்சனைகள் அப்போதே தீர்ந்துவிடும். வாழ்க்கை சின்னது, மிகவும் சின்னது. அதை சிறப்பாக வாழ கற்றுக்கோ, மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கோ. இந்த நேரத்தில் இந்த இடத்தில் கோபம் தேவையில்லாதது. அதை முதலில் தூக்கி எறி. பயம் மிக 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 மோசமானது. அதனை தைரியமாக எதிர்கொள். நினைவுகளோ இனிமையானவையாக இருக்கணும். அதை ரசிக்க கற்றுக்கொள்ளணும். ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் உலகில் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்று வேறு எதுவும் இல்லை. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகச் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு தெரியும். பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதுதான் நல்லது. மனச்சாட்சி மட்டும் கடைசி வரை உன்னிடமே இருக்கட்டும். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது எவ்வளவோ பெரிய திறமை.
மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தப்பில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ளக்கூடாது. அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிட்டேனா நிம்மதி உன்னை தேடி வரும். உன் எண்ணம் நேர்மையாக இருக்கணும், செயலும் நேர்மையாக இருக்கணும். நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அது வாழ்க்கை அல்ல. நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பதா அழுது கொண்டிருந்தால் அது வாழ்க்கையும் அல்ல. அதை மறந்து உன்னை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். அந்த பக்குவம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அதுதான் இந்த நேரத்தில் முக்கியம் என்று சொல்வேன். நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கி எழு. நிச்சயம் நாளை மங்கள செய்தி வரச் செய்வேன், கிடைக்கச் செய்வேன். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். எந்த இடத்திலிருந்தும் நீ காப்பாற்றப்பட்டு விடுவாய் என்பதில் சிறிதும் சந்தேகம் வேண்டாம். நிறைய சோதனையை அனுபவிக்கிறாய் என்று நினைக்காதே. நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் முருகன் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போராடி கொண்டுதான் இருக்கிறேன். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு அடிக்கடி சொல்வதற்கு காரணம் உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்குவதற்குத்தான். எப்போதும் என் அரவணைப்பில் வளர்ந்துதான் வருகிறாய், வாழ்ந்துதான் வருகிறாய். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடு தளராத நம்பிக்கையோடு எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். இதை பின்பற்றுவது சின்ன கடினமான விஷயம்தான். என்றாலும் அதை ஒரு முறை முயன்றுதான் பாரு. உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நீ சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்நாளில் பொக்கிஷம். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே இரண்டு பேர்தான். யோசிச்சு பேசுபவர்கள், யோசித்து பேசாதவர்கள். யார் பேச்சையும் கேட்காதவர்களும் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர்களும் இருக்கிறார்கள். உன் உறவு முக்கியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒன்று பார்த்து பழகு. அதுதான் இந்த நேரத்தில் நான் சொல்வேன். இதை கேட்டு தூங்கு, சந்தோஷமாக தூங்கப் போகிறாய். ஏன்னா நாளை மகிழ்ச்சியான சுப செய்தி, மங்கள செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.